Hello friends, welcome to my channel. நிறைய பேர் வந்து எப்படி நம்ம கஸ்டமர்ஸை வந்து பிடிக்கிறதுன்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த ரெண்டு இமேஜஸ்மே வந்து நான் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டும் செகண்டும் பண்ண ப்ளவுஸு. ஸோ நான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையவே வந்து ஒட்டியில் வச்சுருப்பேன். ஸோ வந்து அதை தைக்க கொடுக்கும் போது அந்த டெய்லர் அக்கா வந்து வீட்டில் வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி அப்போ வந்து அந்த டைமில் வந்து ஆரி ஒர்க்குன்றது பெருசாக வந்து ட்ரெண்டாக இல்லை, அதாவது ட்ரெண்டாக இருந்துச்சு. நம்மளை மாதிரி பொண்ணுங்க வந்து நிறைய எடுத்து பண்ணலை. ஸோ வந்து அந்த டைமில் அந்த அக்கா வந்து என்கிட்ட இது எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்கும்போது இந்த மாதிரி நான் கிளாஸ் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அப்போது இந்த மாதிரி பண்ண என்ன அமௌண்ட் ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொஸ்டின் கேட்டாங்க. நானும் அது எல்லாமே நான் சொன்னதுக்கப்புறம் எனக்கும் வந்தால் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தான் எனக்கு வந்து சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு 1 மந்த்துக்கு அப்புறம் எந்த ஒரு ப்ளவுஸுமே அவங்க கொடுத்தது கிடையாது. அதுக்கப்புறம் செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய அக்காக்காக வந்து நான் ஒரு ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணேன். திரும்ப அதே ப்ளவுஸை வந்து அதே டெய்லர் அக்காட்ட கொண்டு போய் நான் கொடுத்தேன். கொடுக்கும்போது அவங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ அதையும் தச்சு கொடுத்துட்டாங்க. அப்படின்றக்கப்போ வந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுடைய மைண்டில் கொஞ்சம் பதிய வச்சுட்டோம், நம்ம நல்லா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தான் நம்மளால் கண்டிப்பாக பண்ண முடியும். ஏன்னா மற்ற வெளியாட்கள் யாரும் நம்மளை நம்பி ப்ளவுஸ் தரவே மாட்டாங்க. ஸோ வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கே அவங்களுக்கு வந்து நீங்கள் காசு இல்லாமல் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்கக்கிட்ட நான் ஒர்க் பண்ணி தரேன், எனக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் மட்டும் வாங்கி கொடுங்க அந்த மாதிரி கூட சொல்லி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 2 ப்ளவுஸ் ஒர்க் பண்ணுங்கள். பிரித்து பிரித்து 2-3 டெய்லர்கிட்ட கொடுக்காம சேம் ஒரே டெய்லர்கிட்ட கொடுத்து பாருங்கள். அவங்க ஏதாவது ஒரு டைமில் அவங்களால போட முடியாமல் கூட இருக்கும். அதாவது அவங்களே aari work இப்போ நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பண்ணும் போதுமே ஏதாவது ஒரு அர்ஜென்ட் ஆர்டர் என்ன அவங்களாலே பண்ண முடியாத சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். அந்த டைமில் உங்களை வந்து யோசித்து உங்களுக்கு கொடுக்க பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் விடாமல் ஒரு 2-3 டைம் அவங்கக்கிட்ட கொடுத்து பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து டெய்லர் மூலமாக. அப்படி இல்லைன்னா நீங்கள் டெய்லர்கிட்ட போய் ஒரு டீல் மாதிரி பேசணும். எப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு ஒரு ஆர்டர் வந்து இந்த அமௌண்ட்டுக்கு பிடிச்சி கொடுத்தா உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு கமிஷனாக நாங்கள் வந்து கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி பேசி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க போகிற மெட்டீரியல்ஸ் வாங்க போகிற கடையில் வந்து பேசுங்க. இந்த மாதிரி நாங்கள் aari work பண்ணுறோம், நீங்கள் சொல்லுங்கள் ஆனால் யாருமே வந்து உடனே நீங்கள் சொன்னோடனே ஒரு ஹெல்ப்புக்காகலாம் யாருமே பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் கமிஷன் கூட வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரியும் நீங்கள் பேசி பாருங்கள். இப்போ ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட பேசுங்க. இந்த மாதிரி வாங்கி கொடு, உனக்கு நான் கமிஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து நம்ம அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டால் கண்டிப்பாக யாருமே பண்ண மாட்டாங்க. அதே வந்து ஒரு ப்ரோக்கரேஜ் மாதிரி வச்சு நம்ம பேசணும், இதுக்கு நீங்கள் இவ்வளோ கமிஷன் வாங்கிக்கோங்க அப்படி பேசினோம்னா அவங்க நமக்கு வந்து வாங்கி தரதுக்கான சான்ஸ் வந்து கொஞ்சம் அதிகம். ஏன்னா எல்லாருமே வீட்டில் தான் இருக்காங்க, எல்லாருமே எப்படி ஏர்ன் பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இது அவங்களுக்கு ஒரு சான்ஸாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் எல்லாம் பண்ணுவாங்க சரி, ஆனால் அதோட ஒர்க்கு வந்து உங்களோட ஒர்க் வந்து எப்படி இருக்கணும், அந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்கணும். ஏன்னா உங்களை நம்பி அவங்களும் வாங்கி தராங்க. அதாவது ஒருத்தர் மூலமாக வரும்போது நம்ம கண்டிப்பாக நல்லபடியாக ஒர்க் பண்ணி கொடுத்தா தான் அவங்களும் திட்டு வாங்காமல் இருப்பாங்க, நம்மளும் திட்டு வாங்காமல் இருப்போம். ஸோ அந்தளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக வந்து நீங்கள் ஒர்க் பண்ண வந்து பழகிக்கோங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளை நம்பி தரது யார்? ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறது நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு ஒரு 5 ப்ளவுஸ் ஆவது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்கள் அந்த 5 ப்ளவுஸ் வந்து பண்ணும் போதே வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ, அதை ஃபினிஷ் பண்ணோடனே ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஒர்க் இன் ப்ராக்ரஸ் அந்த மாதிரி நீங்கள் போடணும். நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் வீடியோ எடுத்து போட்டிங்க அப்படின்னா அவங்க இப்போ நிறைய பேர் வந்து தெளிவாயிட்டாங்க. எப்படின்னா இவங்க ஏதோ ஒரு கூகுள்லேருந்து எடுத்து போடுறாங்க, எதுலேயோ இருந்து எடுத்து போடுறாங்கன்னு நினைப்பாங்க. அதே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒர்க் இன் ப்ராக்ரஸ், அதுக்கப்புறமா நம்ம பாதி முடிச்சிட்டோம், அப்புறமா ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்ற, அப்புறம் டெலிவரி பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஓகே இவங்க தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து தோணும், அவங்களும் கொடுக்க பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பண்ணியாகணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டெய்லர்கிட்ட போய் பேசணும். செகண்ட் டெய்லர்கிட்ட போய் பேசணுன்றது வந்து நம்ம ஒர்க்கு மூலமாக தான் போய் பேசணும், சும்மா போய் பேசக்கூடாது. ரெண்டாவது நம்ம வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கணும். அப்புறம் மூணாவது என்ன பண்ணணும், இன்ஸ்டாகிராமில் ஒரு அக்கௌண்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கணும். அதுலேயும் நீங்கள் பண்ணுற ஒர்க்கெல்லாம் போஸ்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ உங்கள் கஸ்டமர் வந்து வராங்க அப்படின்னா இப்போ நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்கள் இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கள், நாங்கள் உங்கள் ஒர்க்லாம் பார்க்கணும். ஏன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து அப்பப்போ ஸ்டேட்டஸ் வைப்போம். அதே இன்ஸ்டாகிராமில் நம்ம ஒன் டைம் போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அது அப்படியே இருக்கும். ஸோ வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் யூடியூப்பும் கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி இப்போ நீங்கள் அதில் வந்து சொல்லி தரலன்னா கூட நீங்கள் கற்றுக்கிட்டதையோ நீங்கள் கற்றுக்கிற ஒரு ஒரு ஸ்டிச்சையோ வந்து வீடியோ எடுத்து அதை நீங்கள் ஷார்ட்ஸில் வந்து போடுங்க. போட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூடியூப்லேயே சும்மா aari work கற்றுக்கிட்டு அந்த ஒர்க்கை சொல்லி கொடுத்தே வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. யூடியூப்பை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னா யூடியூப்லேருந்து நம்ம சம்பாதிக்கிறது ரெண்டாவது வந்து பட்சம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அது மூலமாகவே நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மளுடைய லக் இருந்துச்சுன்னா பிடிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மள்ட்ட அமௌண்ட்டை பேஸ் பண்ணி தான் நமக்கு கஸ்டமர் வருவாங்க. அப்போ ஒரு கடையில் வாங்குறத விட நீங்கள் ஒரு 500 ரூபா குறைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் வந்து கிடப்பாங்க. ஆனால் அவங்க கம்மியாக கொடுத்தாலும் நீங்கள் குவாலிட்டியாக நல்லா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க. அதாவது நம்ம கம்மியாக வாங்கிட்டோம் அப்படின்றதுக்காக டிசைன்ஸை கம்மி பண்ணாலும் ஏதாவது நம்ம ஒன்று பண்ணோன்னா அவங்க வந்து டிசப்பாயிண்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு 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 ஃபங்க்ஷனுக்காக போடுவாங்க அப்படின்றக்கப்போ அவங்க யோசிப்பாங்க, இந்த 500 ரூபா நம்ம அங்கேயே எக்ஸ்ட்ரா கொடுத்து பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற அளவுக்கு நம்ம பண்ணிடக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் வந்து கிளாஸ் எடுத்து கூட நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும், உங்களுக்கு ஒரு உங்களுடைய பிராண்ட் வந்து எல்லாேருக்கும் தெரியணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வரவங்க எல்லாருமே சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்றை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் வந்து நம்மளோட ஓனாக இல்லாமல் அது ஒரு மாதிரி நம்ம கவர்மெண்ட்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கு ஒரு அப்ரூவ்ட் நம்பர் மட்டும் கொடுப்பாங்க. அந்த நம்பரை யூஸ் பண்ணி நம்மளே சர்டிஃபிகேட் வந்து எடிட் பண்ணி பிரிண்ட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து ப்ரொஃபஷ்னலாக எடுத்துகிட்டு போகும்போது உங்களை வந்து நம்பி வந்து உங்கள்கிட்ட சேருவாங்க.
அதுபோக இந்த பிஸ்னஸை பண்ணும்போது நிறையவே பொறுமைன்றது வேணும். ஏன்னா நம்மளால் ஸ்டார்டிங்லேயே வந்து பர்ஃபெக்டாக பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நிறைய மிஸ்டேக்ஸ் வரும் நம்மளோட. அதுவும் நம்ம டெய்லர்ஸ் மூலமாலாம் நம்ம வாங்கும் போது அவங்க நிறையவே நம்மளை வந்து குறை சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொல்கிற குறையெல்லாம் நம்ம தப்பாக எடுத்துக்காமல், அந்த டைமில் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அவங்க சொன்னதில் ஏதாவது அர்த்தம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து திரும்ப வந்து மாற்றிக்க ட்ரை பண்ணணும். ஏன்னா அவங்க மூலமாக நமக்கு ஆர்டர்ஸ் வருன்றக்கப்போ நம்ம அவங்களையும் வந்து விட முடியாது. நிறைய பேர் வந்து நான் சொல்லி கேட்டிருக்கேன், டெய்லர் மூலமாகவே வந்து நம்ம ஆர்டரே எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, கண்டிப்பாக எடுங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி வந்து ஒரு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸாவது கொடுக்க சான்சஸ் இருக்குது. இதே நீங்கள் ஒரு கஸ்டமரை எக்ஸ்பெக்ட் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் ஓனாக ஷாப் வைக்கணும். இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்றப்போ அதை நம்மளால் வைக்க முடியாது. அப்போ நம்ம அவங்கள தான் நம்ம நம்பி இருக்கணும். ஏன்னா நம்ம கஸ்டமர்ஸ் வந்து எப்போயாவது தான் வருவாங்க, அவங்களுக்கு தேவைன்னா தான் அவங்க ஆரி போடுவாங்க. ஸோ அதனால் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஷாப் வைங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் மொத்தம் மூணு மெத்தடில் போகலாம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லர் ஷாப் மூலமாக, இல்லைன்னா நீங்கள் ஓனாக வந்து ஷாப் ஆரம்பிச்சிருங்க. இல்லை அப்படின்னா நான் ப்ளவுஸஸ் ஒர்க் பண்ணால் கொஞ்சம் நிறைய காம்ப்ளிகேஷன் வரும், என்னால் கஸ்டமர்ஸ் எல்லாம் டீல் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கற்றுக்கிட்ட ஒர்க்கை ஒரு 4 பேருக்கு சொல்லித்தாங்க. அதுக்கு நீங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து போர்டு போடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி யூடியூப், இன்ஸ்டாகிராம் இந்த சோஷியல் மீடியா மூலமாக வந்து உங்கள் ஒர்க்கை வந்து ப்ரொமோட் பண்ணுங்கள். பண்ணுறது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 2-3 பேராவது சேருவாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களை நம்பி சேரும்போது அவங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி இருக்கணும்னா ஒரு உண்மையாக, அதாவது அவங்களுக்கு நம்ம தர வீடியோஸாக இருக்கட்டும், அவங்க நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட் கொடுத்தா அந்த அமௌண்ட்டுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணி அவங்களுக்கு வீடியோஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா அவங்க ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக அமௌண்ட்டை சென்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனே நம்ம சென்ட் பண்ணுறது, இந்த மாதிரி தான் வந்து அவங்கள நம்ம வந்து நம்ப வைக்க முடியும். அவங்க நம்பி நம்மக்கிட்ட படிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு 4 பேருக்கு சொல்லுவாங்க. அப்படின்றக்கப்போ வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாவாங்க. நீங்கள் ஆன்லைன் மட்டும் இல்லாமல் ஆஃப்லைன்லேயும் கொஞ்சம் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அதுக்கு எப்படி நம்ம ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி நம்ம வீட்டுக்கு வெளியே, அதாவது எழுதி போடாமல் ஒரு ப்ரொஃபஷ்னலாக வந்து நீங்கள் ஸ்டிக்கர்ஸ்லாம் ரெடி பண்ணி அதை வந்து நார்மல் ஜெராக்ஸ் கடையிலே போய் நம்ம கொடுத்தோம்னாலும் அவங்க நமக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அதை ஒரு லேமினேட் போட்டு வீட்டுக்கு வெளியே வந்து மாட்டுங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ண முடியும். இப்போ உடனே உங்களால் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் எடுக்கிறது தான். ஏன்னா கஸ்டமர் ப்ளவுஸில் கை வைக்கும் போது சின்னதாக மிஸ்டேக் வந்தாலும் அவங்க பயங்கரமாக நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்துடுவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னா உங்களுக்கு இருக்க வேண்டியது நீங்கள் பண்ணுற ஒர்க்கு மேலே வந்து ஒரு நம்பிக்கை, அப்புறம் ஒரு போல்டாக நம்ம சொல்லித்தரதுக்கான ஒரு டீச்சிங் எபிலிட்டி இருந்தால் போதும். நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லிக் கொடுத்தே நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டில் உங்களுக்கு என்ன வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த லைனை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க.